Hi, hello friends, welcome to my channel. This video is sponsored by genreview.online. This is one of the review portal site. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் வெப்சைட்லாம் இருக்கும். ஜென்யூனான வெப்சைட்டை பார்த்து அப்ளை பண்ணுங்க. பாஸ்போர்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து இதுதான். இது செக் பண்ணி அப்ளை பண்ணுங்க.
இப்போ இங்கே நியூ யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் லொக்கேஷன் வந்து சென்னை சூஸ் பண்ணுறேன். இப்போ உங்கள் நேம் என்டர் பண்ணுங்கள். சர் நேமில் உங்கள் லாஸ்ட் நேம் ஏதாச்சும் இருந்தால் அதை என்டர் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள், என் நேம் மசூத் அகமது. ஸோ நான் மசூத் வந்து கிவன் நேமில் என்டர் பண்ணுவேன் அண்ட் அகமது வந்து சர் நேமில் என்டர் பண்ணுவேன். இப்போ உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ உங்கள் மெயில் ஐடி என்டர் பண்ணுங்க. அண்ட் இங்கே என்ன கேட்குதுன்னா உங்கள் மெயில் ஐடியை உங்கள் லாகின் ஐடியை யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குது. ஸோ நான் அதை எஸ் சூஸ் பண்ணுறேன். இப்போ உங்கள் மெயில் ஐடியை உங்கள் யூசர் ஐடியா ஆயிடுச்சு. இப்போ பாஸ்வேர்ட் செட் பண்ணுங்க ஒரு 8 டிஜிட்க்கு. அண்ட் அதில் alphabet, numeric and special character இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அகைன் கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்லேயும் அந்த சேம் பாஸ்வேர்ட் என்டர் பண்ணுங்க. இப்போ ஹிண்ட் கொஸ்டினில் செட் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் பாஸ்வேர்ட் மறந்துட்டீங்கன்னா இந்த கொஸ்டின் வச்சு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ கொஸ்டின் செலக்ட் பண்ணி அதுக்கு ஆன்சர் போட்டுட்டு இப்போ லாஸ்ட்ல அந்த கேப்சா என்டர் பண்ணுங்க. பண்ணிட்டு கீழே ரெஜிஸ்டர் கொடுங்க. இப்போ உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு லிங்க் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. இப்போ சப்போஸ் உங்கள் மெயில் இன்பாக்ஸ்க்கு வரலைன்னா ஸ்பேம் ஃபோல்டரில் செக் பண்ணி பாருங்க, அங்கே வந்திருக்கும். இப்போ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே அப்ளை ஃபார் ஃப்ரெஷ் பாஸ்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் கிளிக் ஹேரை கிளிக் பண்ணி ஸ்டேட் அண்ட் டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே அப்ளை ஃபார் ஃப்ரெஷ் பாஸ்வேர்டை சூஸ் பண்ணுங்க. நீங்கள் நார்மல் அண்ட் தத்காலில் நார்மல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. அதே நீங்கள் தத்கால் சூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் பாஸ்வேர்ட் வித்தின் 7 டேஸில் வந்துடும். ஆனால் அதோட சார்ஜஸ் வந்து 3.5K. ஆனால் அதே நீங்கள் நார்மலாக சூஸ் பண்ணீங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்து 1.5K. So நான் நார்மலாக சூஸ் பண்ணுறேன். அண்ட் பாஸ்போர்ட்டில் எவ்வளோ பேஜ் வேணும்னு சூஸ் பண்ணுங்க. நான் 36 பேஜை சூஸ் பண்ணுறேன். பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ உங்கள் நேம் அண்ட் கீழே சர் நேம் அகைன் என்டர் பண்ணுங்க. அண்ட் இப்போ உங்கள் ஜெண்டர் செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் நேம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ நான் நோ சூஸ் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் ஏதாச்சும் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குது. ஸோ நான் அதை நோ சூஸ் பண்ணுறேன். இப்போ உங்கள் டிஓபி என்டர் பண்ணுங்க. அண்ட் நீங்கள் பிறந்த இடம் அவுட் ஆஃப் இந்தியாவாக கேட்குது. ஸோ நான் நோ சூஸ் பண்ணுறேன். இப்போ உங்கள் பிளேஸ் ஆஃப் பர்த் சூஸ் பண்ணுங்க. அண்ட் அதோட ஸ்டேட் அண்ட் டிஸ்ட்ரிக்டும் சூஸ் பண்ணுங்க. அண்ட் இப்போ உங்கள் மேரிட்டல் ஸ்டேட்டஸ் சூஸ் பண்ணுங்க. And citizen of India by birth choose பண்ணுங்க. இப்போ உங்கள் பேன் நம்பர் இருந்தால் அது கொடுங்க. அண்ட் அதே மாதிரி ஓட்டர் ஐடி நம்பரும் இருந்தால் அதுவும் கொடுங்க. அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் டைப் சூஸ் பண்ணுங்க, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு. உங்கள் பேரண்ட் ஆர் ஸ்பௌஸ் யாராச்சும் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறாங்களான்னு கேட்குது. ஸோ நான் நோ சூஸ் பண்ணுறேன். இப்போ உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சூஸ் பண்ணுங்க, என்ன படிச்சிருக்கீங்கன்னு. அண்ட் கீழே நீங்கள் மினிமம் 10th படிச்சிருந்தா நீங்கள் நான் ECR கேட்டகரிக்கு எலிஜிபிள். ஸோ எஸ் சூஸ் பண்ணுங்க. அதே நீங்கள் 10th கீழே படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் நான் ECR கேட்டகரிக்கு நான் எலிஜிபிள். ஸோ நீங்கள் நோ சூஸ் பண்ணிட்டு இதில் ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கீழே எல்லாம் கரெக்ட்னா கீழே ஐ அக்ரியில் எஸ் கொடுங்க. அண்ட் கீழே சேவ் my details கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ உங்கள் ஃபாதர் அண்ட் அவங்க சர்நேம் என்டர் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி உங்கள் மதர் அண்ட் அவங்க சர்நேம் என்டர் பண்ணுங்க. பண்ணிட்டு கீழே சேவ் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ உங்கள் ப்ரெசென்ட் அட்ரஸ் அவுட் ஆஃப் இந்தியாவாக கேட்குது. ஸோ நான் நோ சூஸ் பண்ணுறேன். இப்போ உங்கள் அட்ரஸ் என்டர் பண்ணுங்க. அண்ட் அதோட சிட்டி, ஸ்டேட் அண்ட் டிஸ்ட்ரிக்ட்லாம் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் நியர்பை போலீஸ் ஸ்டேஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அங்கிருந்து தான் உங்கள் வீட்டுக்கு வெரிஃபிகேஷனுக்காக வருவாங்க. இப்போ உங்கள் லொகேஷன் பின்கோட் என்டர் பண்ணுங்க. இப்போ உங்கள் மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்க.
அண்ட் அகைன் உங்கள் மெயில் ஐடி என்டர் பண்ணுங்க. அண்ட் லாஸ்ட்டில் பர்மனெண்ட் அட்ரஸ் அவைலபிளான்னு கேட்குது. ஸோ நான் எஸ் கொடுக்குறேன். Permanent address and present address சேமாக கேட்குது. ஸோ நான் எஸ் கொடுக்குறேன். எல்லாம் கொடுத்துட்டு சேவ் my details கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ ஒரு பாப்பப் வந்திருக்கும். உங்கள் பாஸ்போர்ட் ரிலேட்டடாக SMS one வேணுமான்னு கேட்குது. ஓகே சூஸ் பண்ணுங்க. இப்போ உங்கள் எமர்ஜென்சி கான்டாக்ட் டீட்டெயில்ஸை ஆட் பண்ணுங்க. இதில் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு சேவ் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ வேறு ஏதாச்சும் ஐடென்டிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களான்னு கேட்குது. ஸோ நான் நோ சூஸ் பண்ணுறேன். டீட்டெயில் ஆஃப் ப்ரீவியஸ் பாஸ்போர்ட் ஆனால் அதில் not அவைலபிள்னு சூஸ் பண்ணுங்க. அண்ட் லாஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி அது வராமல் இருந்திருக்கான்னு கேட்குது. ஸோ நான் நோ சூஸ் பண்ணுறேன். அண்ட் இப்போ சேவ் my details கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ இதில் உங்கள் மேலே ஏதாச்சும் கேஸ் இருக்கா அந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்க. நான் எல்லாத்துக்கும் நோ கொடுக்குறேன். நீங்கள் அதெல்லாம் படித்து பார்த்துட்டு சூஸ் பண்ணுங்க. பண்ணிவிட்டு save my details and next கொடுங்க. இப்போ உங்கள் பாஸ்வேர்டு இப்படி தான் வரும். இன்னும் ஒரு டெமோ இருக்குது. இப்போ இதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும்னா பேக் போயிட்டு அது சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஓகேனா நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ ப்ரூஃப் ஆஃப் பர்த்துக்கு என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறீங்கன்னு கேட்குது. நான் பர்த் சர்டிஃபிகேட் சூஸ் பண்ணுறேன். அண்ட் ப்ரெசென்ட் அட்ரஸ்க்கு ஆதார் கார்டை சூஸ் பண்ணுறேன். பண்ணிவிட்டு கீழே லொக்கேஷனில் உங்கள் கரண்ட் லொக்கேஷனை என்டர் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு I agree அந்த டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. இப்போ இங்கே பே அண்ட் ஷெடியூல் அப்பாயின்மெண்ட் கொடுங்க.
இப்போ இந்த ஸ்டேட் பேங்க் ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ அகைன் நெக்ஸ்ட் கொடுங்க.
இப்போ உங்கள் நியர்பை பாஸ்போர்ட் ஆஃபீஸை சூஸ் பண்ணுங்கள். பண்ணி ஷெடியூல் பண்ணுற அந்த டேட்டுக்கு நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே போகணும். ஸோ நான் நியர்பை லொக்கேஷனை சூஸ் பண்ணுறேன். பண்ணிவிட்டு ஆனால் அந்த கேப்சா என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இப்போ அந்த கேலண்டர் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்கள் டேட்டா செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெட்டில் இருந்ததுன்னா அப்பாயின்மெண்ட்லாம் ஃபுல் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நான் 22 ஆகஸ்ட்டுக்கு சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு பே அண்ட் புக் அப்பாயின்மெண்ட் கொடுங்க. பாப்அப்பில் ஓகே கொடுங்க. இப்போ இங்கே எந்த மோட் யூஸ் பண்ணி பே பண்ணுறீங்கன்னு சூஸ் பண்ணுங்க. நான் யூபிஐ வச்சு பே பண்ணுறேன். ஸோ அதை நான் சூஸ் பண்ணுறேன். இப்போ உங்கள் யூபிஐ ஐடி போட்டும் பே பண்ணலாம், இல்லை QR code scan பண்ணியும் பே பண்ணலாம். ஸோ நான் QR கோடை ஸ்கேன் பண்ணுறேன். இப்போ அதை ஸ்கேன் பண்ணி பே பண்ணதும் பாருங்கள், சக்ஸஸ்ன்னு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு பேஜ் லோட் ஆகும். அதில் தான் ரெசிப்ட் இருக்கும். அண்ட் நீங்கள் பிரிண்ட் அப்ளிகேஷன் ரெசிப்ட் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெசிப்ட் வந்துடும். அதில் பாருங்கள், உங்கள் டேட் அண்ட் டைமிங்லாம் போட்டிருக்கும். இப்போ நீங்கள் அந்த டேட் அண்ட் டைமுக்கு அங்கே போகணும். ஸோ பிஃபோர் 30 மினிட்ஸ்க்கு அங்கே போயிடுங்க. போயிட்டு உங்கள் டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. அதெல்லாம் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷனுக்காக வருவாங்க. அது கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா 7 டேஸில் உங்கள் பாஸ்போர்ட் வீட்டுக்கு வந்துடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.